அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு அனுமதி அப்படிங்கிற 1987 வெளிவந்த ஹிந்தி படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்துக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிருக்கு. ரேகா, நஸ்ருதீன் ஷா ஆகியோர் நடிச்சிருக்காங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். புயல் மழையால் ரயில்கள் தடம் புரண்டு ரிப்பேர் ஆகி நடுவழியில் நின்றுடுது. சுதா ஒரு மியூசிக் டீச்சர். ஸ்கூல் விஷயமா தனியாக பயணம் செஞ்சு வந்திருந்தா. ட்ரெயின் புறப்படுற வரைக்கும் வெயிட்டிங் ரூமில் காத்திருக்க முடிவு செஞ்சா. இரவு நெருங்கிடுச்சு. அவளுடைய ட்ரெயினானது நாளைக்கு காலையில தான் புறப்படும் அப்படின்னு ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து சொல்கிறாரு. தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கா சுதா. அப்போ அங்கே வந்தான் மஹி அப்படிங்கிற மகேந்திரா. மஹியுடைய ட்ரெயினும் நாளைக்கு காலையில தான் புறப்படும். அதனால அவனுமே அந்த வெயிட்டிங் ரூம்ல இருக்கிறதுக்கு முடிவு செஞ்சிருந்தான். மஹி வேறு யாருமே இல்லை, சுதாவுடைய முறைமாமன் தான். 6 வருஷங்களுக்கு முன்னாடியே 2 பேருக்கும் திருமணமாகி இருந்தது. ஆமா, 6 வருஷம் கழிச்சு தான் கணவன் மகிய சுதா இப்ப பார்த்துருக்கா. பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்த மகி மனைவி சுதாவை பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டு அதிர்ச்சி ஆயிடுறான். 2 பேரும் உட்கார்ந்து நலம் விசாரித்து பேச ஆரம்பிக்கின்றாங்க. பழைய விஷயங்களை நினைவு கூர்ந்து அசை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப 6 வருஷங்களுக்கு முந்தைய கதை இது. மகேந்தருக்கு அப்பா அம்மா கிடையாது. தாத்தாவால் வளர்க்கப்பட்டவன். தாத்தா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. தாத்தாவுக்கு வசதி அதிகமாக இருக்கு. மகேந்தர் நல்லா படித்து நல்ல வேலைக்கும் போயிட்டான். தாத்தா பேரன் மகேந்தருக்கு திருமணம் செஞ்சு வைக்க ஆசைப்படுறாரு. மகிக்கோ அவனுடைய முறை பொண்ணு சுதாவை திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு தாத்தா ரொம்ப காலமாக நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மகி தனக்கு இப்போ திருமணமே வேணாம் அப்படின்னு தட்டி கழிச்சுக்கிட்டே வரான். எத்தனை வருஷமா? கடந்த 5 வருஷங்களா இதையே சொல்லி மறுத்துக்கிட்டு இருக்கான் மகி. தாத்தாவுக்கோ பொறுமை இல்லை. முறை பொண்ணு சுதா ஏழை பொண்ணு, அவளுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். சுதா ஒரு பிரைவேட் ஸ்கூலில் மியூசிக் டீச்சராக சின்ன சின்ன குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா. கிராமத்து பொண்ணு அவ. முறை பொண்ணு சுதாவும் கடந்த 5 வருஷங்களா தன்னுடைய முறை மாமன் மகிக்காகவே காத்துக்கிட்டு இருக்கா. மகி மாமாவை அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும் சின்ன வயசுல இருந்தே. இப்போ 5 வருஷங்களா காத்திருந்த சுதா மாமா கிட்ட கேட்குறா, ஏன் நம்மோட திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே வரீங்க மாமா? நம்ம தாத்தா நமக்கு ஒரு திருமணத்தை செஞ்சு வைக்க எவ்வளோ ஆசைப்படுறாரு, ஏன் என்ன உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சுதா மகி கிட்ட கேட்குறா. உன்னை எனக்கு பிடிக்கும், ஆனால் உன்னை நான் காதலிக்கல. எனக்கு ஏற்கனவே மாயா அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட காதல் இருக்கு. மாயா கூட நான் வேலை செய்கிற சிட்டியில் வாங்கியிருக்க அந்த வீட்டில் லிவ்இன் ரிலேஷன்ஷிப்பில் கடந்த 5 வருஷங்களாக அவ கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அவளை விட்டு என்னால் பிரிய முடியல. அதனால தான் நம்மோட திருமணத்தை தட்டி கழிச்சுக்கிட்டே வரேன். தாத்தா கிட்ட இதை சொல்ல எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இதெல்லாம் தாத்தாவுக்கு பிடிக்காது. அவ ஒரு ஆட் ஃபிலிமில் நடிக்கிறவ, நடிகை ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறா அவ. மேலுமே அவ ரொம்ப மாடர்ன் டைப்பு. அவளுக்கு கல்யாணத்தில் எல்லாம் நம்பிக்கை இல்லையா. காரணம் அவளுடைய அப்பா அம்மா டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிட்டாங்க. இவ ஹாஸ்டலில் தான் பெரும்பாலுமே வளர்ந்துருந்தா அப்படின்னு முடிக்கிறான் மஹி. மஹியின் இந்த பேச்சை கேட்டு சுதாவுக்கு பெரிய ஏமாற்றம். மஹி ஊருக்கு போய் தன் காதலி மாயா கிட்ட திருமணத்தை பற்றிய பேச்சை எடுக்கிறான் மீண்டுமே. மாயா திட்டவட்டமாக திருமணத்தில் தனக்கு நம்பிக்கை இல்லை, குழந்தை வேணும்னா பெற்றுக்கலாம், ஒன்றா வாழலாம், இப்படியே ஒன்றா பயணிக்கலாம் அப்படின்னு அவ பிடிவாதமாக சொல்கிறா. மேலுமே மாயா மனம் போன போக்கில் நடந்துக்கிற ஒரு பொண்ணு. ஆனால் மஹி மீது ரொம்ப உயிராக இருக்கா, அவனுக்கு உண்மையாகவும் இருந்துக்கிட்டு இருக்கா மாயா. இப்போவுமே மாயா ஹிமாலயன் மவுண்டனுக்கு ஏறுறதுக்காக தன்னுடைய நண்பர்கள் கூட சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டா. மஹி கிட்ட ஒரு வார்த்தை கூட அவ சொல்லலை. அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், பிறகு ஃபோட்டோ கொண்டு வந்து காட்டிக்கலாம் அப்படிங்கிறது தான் அவளுடைய நினப்பு. அப்படியே 3 மாசங்கள் ஓடிடுது. மாயாவிடமிருந்து எந்தவித தொடர்பும் இல்லை மஹிக்கு. பொறுமையை இழந்துட்டான் மஹி. இப்போ கிராமத்துக்கு வந்து தாத்தாவின் வற்புறுத்தலின்படி அவருடைய விருப்பப்படி தன்னுடைய முறை பெண் சுதாவை ஒரு வழியாக திருமணம் செஞ்சுக்கிறான் மஹி. மனைவி சுதாவை சிட்டியில் இருக்க தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தான் மஹி. வீட்டோட மூலை முடுக்கெல்லாம் மாயாவுடைய பொருட்களும் துணிமணிகளும் மாயாவின் கடிதங்களும் காதல் கடிதங்களும் கவிதை நோட்டுகளும் இறைந்து கிடக்கிறது. அந்த வீடே மாயாவின் விருப்பப்படி வடிவமைக்கப்பட்டு மாயா மாயா என்று கத்துவது போல இருந்தது சுதாவுக்கு. தனக்கு மாயாவை மறக்க சில காலம் அவகாசம் வேண்டுமென்று கேட்டான் மஹி. 1.5 மாதங்கள் அப்படியே ஓடுகிறது. மஹியின் மனம் இப்போது மனைவி சுதாவின் அன்பு மற்றும் அவளது பணிவிடைகளால் மாறி வர ஆரம்பிக்குது. இப்ப சுதாவை மனைவியாக ஏற்றுக்கொண்டு வாழ விரும்பினான் மஹி. சுதாவை வெளியூருக்கு ஹனிமூனுக்கும் அழைத்து சென்றான் மஹி. இருவரும் மனமொத்து கணவன் மனைவியாக உடலால் வாழ ஆரம்பித்து இருந்தனர். சந்தோஷமாகவும் வாழ்ந்தனர். கணவன் மஹியுடன் அன்பு மனைவி சுதாவின் வாழ்க்கை 2 வாரங்களே ஓடியிருந்தது. மாயா இப்போது ஊர் திரும்பி விட்டாள். நண்பர்கள் மூலம் மஹி மற்றும் சுதாவின் திருமணத்தை அறிந்து கொண்டு உடைந்து போனாள் மாயா. மாயா தோழியின் வீட்டில் தங்கியிருந்தாள். இப்போது மாயாவுக்கு புரிந்துவிட்டது மஹி இனி சுதாவின் கணவன் என்று. இனி அவனை உறவு கொள்ள முடியாது, உரிமை கொள்ள முடியாது என்று புரிந்ததும் மாயாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
தூக்க மாத்திரைகளை அதிகம் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றாள் மாயா. மாயாவின் தோழி அவளை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டாள். தனக்காக உயிரை விட துணிந்த காதலி மாயாவை தேடி ஓடுகிறான் மகி. ஹாஸ்பிட்டலில் தங்கி அவளுக்கு பணிவிடைகள் செய்து அவளை காப்பாற்றுகிறான் மகி. பிழைத்து தேறினாள் மாயா. இப்போது மகியை திருமணம் செய்து கொண்டு இரண்டாவது மனைவியாகவாவது ஆகிவிட வேண்டுமென்று துடித்து கொண்டிருந்தாள் மாயா. என்னை கல்யாணம் செஞ்சுக்கோ மகி, உன் மனைவி சுதா கிட்ட நான் வந்து பேசுகிறேன், அவகிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவ என்னை ஏத்துக்குவா, நான் தானே உன் வாழ்க்கையில முதல்ல வந்தவ அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டா மாயா. மாயாவை கைவிட மனமில்லை மகிக்கு. இங்கு வீட்டில் தனிமையில் கணவனுக்காக காத்திருந்து காத்திருந்து வெறுத்து போனாள் சுதா. மாயாவை மீண்டும் கணவன் சந்திக்க ஆரம்பித்திருப்பது சுதாவுக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது, புரிந்துவிட்டது. மாயா தனக்காக தற்கொலை செய்ய துணிந்த கதையை மகி தன் மனைவி சுதாவிடம் சொல்ல முற்பட்ட போது கோபத்தில் இருந்த சுதா அதை சொல்ல விடாமல் தன் பங்குக்கு சண்டை போட ஆரம்பித்து விட்டாள். உடனே சுதா கணவனை தவறாக புரிந்து கொண்டாள். தனக்கு துரோகம் செய்ய ஆரம்பித்து விட்டான் மகி என நினைத்தாள். மாயா சுதாவை சந்திக்க அவளுடைய வீட்டுக்கே வரப்போவதாக சொல்ல ஆரம்பித்து இருந்தாள். மாயா இப்போது வீட்டுக்கு வரப்போவதாக மகி சுதாவிடம் சொல்கிறான். உடனே சுதாவுக்கு கோபம் வருகிறது. இது என்னுடைய வீடு, இது மாயாவுடைய வீடாக இது நாள் வரை இருந்தது. இந்த 2 மாதங்களாக நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இதை என்னோட வீடாக, சுதா மகியுடைய வீடாக மாற்றி கொண்டிருக்கிறேன். அவளுடைய ஞாபகங்களை அழித்து கொண்டு வருகிறேன். மீண்டுமே அவள் இங்கு வருவதை நான் விரும்பவில்லை. இது என்னுடைய வீடு என்று கத்தி சண்டை போட ஆரம்பிக்கிறாள் மனைவியான சுதா. உடனே மகிக்கு கோபம் வந்து விடுகிறது. சுதா, இது உன் வீடு மட்டுமில்ல, என் வீடும் தான். நான் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த வீட்டை வாங்கியிருக்கேன். நீ உன் வீடு அப்படின்னு உரிமை கொண்டாடுறது மிக தவறு அப்படின்னு மனைவியை திட்டுறான் மகி. மாயாவை கூடிய விரைவில் அழைச்சிக்கிட்டு வந்து இதே நம்ம வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்து உன் கூட நான் பேச வைப்பேன். அவ கூட பேசிய பிறகுதான் உனக்கு அவளை பற்றி புரியும். இதுக்கு மேலே இந்த வீடு என் வீடு அப்படின்னு சொல்கிறத நீ நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அங்கிருந்து வெளியே போயிடுறான் மகி. அதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்க பிடிக்காத சுதா தன்னுடைய உடைமைகளை எடுத்துக்கிட்டு கிராமத்துக்கு ஒரே அடியாக திரும்பி வந்துட்டா. இங்க வீடு திரும்பிய மகி மனைவி வீட்டை விட்டு சென்றுவிட்ட காரணத்தை அறிந்து அழுகிறான். மனைவி சுதாவை மிகவும் நேசிக்க ஆரம்பித்து காதலிக்க ஆரம்பித்திருந்தான் மகி. உடனே மகிக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டான். காதலியான மாயாதான் வந்து மகியை இப்போது நன்றாக கவனித்து கொண்டாள். சில மாதங்கள் மாயா மகியை பார்த்து கொண்டாள். அவனுடன் தங்குகிறாள். மகியோ மனைவி சுதாவின் வரவுக்காக அவளுக்காக காத்திருக்கிறான். மாயாவுடன் இப்போது எந்தவித உறவும் அவன் வைத்து கொள்ளவில்லை. நட்புடன் தான் பழகி கொண்டிருக்கிறான். இங்கே கிராமத்தில் உச்சக்கட்ட வேதனையில் இருந்த சுதா தன்னுடைய அம்மாவை அழைச்சிக்கிட்டு அந்த கிராமத்தை விட்டே போய் வேற ஏதாவது ஊரில் போய் தன்னுடைய மியூசிக் டீச்சரான வேலையை பணியை தொடர்ந்து செய்ய முடிவு செய்கிறா. தன்னுடைய அம்மாவை காப்பாற்ற முடிவு செய்கிறா. கணவன் மகிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறா. அதில் தன்னுடைய அட்ரஸையோ தான் போக போகிற ஊரை பற்றியோ எதுவுமே குறிப்பிடாமல், இனி என்னுடைய நினைவுகளை நீங்கள் அழிச்சிடுங்க, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உங்கள் விருப்பப்படி நீங்கள் மாயா கூட வாழ்ந்துக்கங்க, உங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகிறேன் ஏது போகிறேன் அப்படின்னு சொல்லாமல் ஒரு கடிதத்தை அனுப்பி இருந்தா சுதா. அதை படித்த உடனே மாயா சுதாவை சந்திக்க பைக்கில் அந்த கிராமத்துக்கு வேகமாக புறப்பட்டு போகிறா. மாயாவை பின்தொடர்ந்து மகி காரில் வந்துக்கிட்டு இருக்கான். வழியில் ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் மாயா இறந்து போயிடுறா. மனைவி சுதா சென்ற இடத்தை அறியாமலும் மனைவி சுதாவின் நினைவுகளோடும் மாயாவின் இழப்போடும் சுதா மாற்றியமைத்த அந்த வீட்டில் அவளுக்காக 6 வருஷங்களா காத்துக்கிட்டு இருக்கான் மகி. அதே வீட்டில் உனக்காக தான் நான் 6 வருஷங்களா காத்துக்கிட்டு இருக்கேன் சுதா அப்படின்னு மகி இப்போ அந்த வெயிட்டிங் ரூமில் தன்னுடைய மனைவியை பார்த்த உடனே ரொம்ப மன சந்தோஷத்தோடு ஒரு நெகிழ்ச்சியோடு சொல்கிறான். இப்போவாவது சுதா கூட நாம் முழுமையாக வாழ்ந்துட மாட்டோமா, அவ கூட சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை தொடங்கிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கான் மகி. இன்று வரை இருவரும் டைவர்ஸ் செய்து கொள்ளவில்லை. இன்னமுமே இருவரும் சட்டப்படி கணவன் மனைவியாக தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். பிரிந்து வாழ்ந்தாலுமே இருவரின் மத்தியிலும் இப்போதும் எப்போதும் பாசம், பரிவு, அன்பு எல்லாமே உண்டு. மாயாவின் இறப்பு செய்தி கேட்டு இத்தனை வருடங்கள் தனிமையில் வாடிய தன் கணவன் மகிக்காக வருந்துகிறாள் சுதா. இப்போது சுதாவும் மகியும் இரவு முழுவதும் தூங்காமல் பல வருட கதையை பேசிக் கொண்டிருந்தனர். காலை விடிந்துவிட விறுவிறுவென நடுத்தர வயதுடைய ஒருவர் வேகமாக வந்து, வா சுதா, புயல் மழையில ட்ரெயின் நின்றுடுச்சு அப்படின்னு நியூஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட உடனே ஓடி வரேன் டாக்ஸியை பிடிச்சி இப்ப வா வா உடனே கிளம்பு, டாக்ஸி காத்துக்கிட்டு இருக்கு, ஊருக்கு போயிடலாம் வா அப்படிங்கிறாரு வந்தவர். எதுக்குங்க உங்களுக்கு இவ்வளவு சிரமம் அப்படிங்கிறா சுதா. இவர்களின் பேச்சை சற்று தள்ளி இருந்தபடி கவனிக்கிறான் மகி.
வந்த அந்த நபர் பையுடன் முன்னே நடந்து போக சுதா மகியிடம் வந்து, மாமா, இத்தனை வருஷங்கள் தனியாக தான் இருந்தேன் நான். போன வருஷம்தான் இவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நல்லவர், என் மேலே உயிராக இருக்கிறாரு அப்படிங்கிறா. மகியின் கண்களில் கண்ணீர். போன முறை உங்ககிட்ட கோச்சிக்கிட்டு உங்ககிட்ட சொல்லிக்காம கொள்ளாம வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். ஆனால் இந்த முறை உங்களுடைய அனுமதியை வாங்கிக்கிட்டு நான் வாழ்க்கையை தொடர்ந்து வாழ போகிறேன். அதுக்கு உங்களுடைய அனுமதியும் ஆசீர்வாதமும் வேணும் அப்படின்னு அவருடைய காலில் விழறா சுதா. நல்லா இருமா, நீ அதிர்ஷ்டசாலி அப்படின்னு வாழ்த்துகிறார் மகி. திரும்பி பார்த்த சுதாவின் புது கணவருக்கு புரிந்துவிட்டது, இவர்தான் சுதாவின் முதல் கணவன் மகி என்று. சுதா எல்லாவற்றையும் அவரிடம் சொல்லியிருந்தாள் முன்னமே. அவர் மகியை நன்றியோடு பார்த்துவிட்டு மனைவி சுதாவை அழைத்து கொண்டு அரவணைத்து செல்கிறார். மகியோ அவர்களை பார்த்து கொண்டு நிற்கிறான் ரயில்வே ஸ்டேஷனில். நன்றி.